வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது கறி ரொட்டி எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், ஸ்ப்ரிங் ஆனியன், மஞ்சள் தூள், கோதுமை மா, மிளகாய் தூள், எண்ணெய், கடுகு, சீரகம், உப்பு, முட்டை, தண்ணி. முதல்ல நாங்கள் உருளைக்கிழங்கை அவிய வச்சுக்கொள்வோம். உருளைக்கிழங்கையும் முட்டையும் நாங்கள் அவிய வச்சுக்கொள்வோம். ஆனபடியா இதை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம்.
இப்ப நாங்கள் எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துட்டோம். இனி ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. வெட்டி எடுத்த உருளைக்கிழங்க ஒரு பாத்திரத்துக்கு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு உருளைக்கிழங்குக்கும் முட்டையும் உப்பு போட்டு நாங்கள் இப்ப அவிய வச்சு கொள்ளுவோம். உருளைக்கிழங்குன மட்டத்துக்கே நாங்கள் தண்ணி விட்டு அவிய வச்சுக்கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் எப்படி அளவா தண்ணி விட்டு அவிய வைக்கிறேன். நான் இப்ப மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். வெங்காயம், கேரட், ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாத்தையும் நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் இவ்வளவு சின்னனா வெட்டி எடுக்கிறேன். இனி நாங்கள் ஒரு 15 மிளகை அப்படி போட்டு மிளகையும் இடிச்சு அதோட வெள்ளைப்பூடும் சேர்த்து நறுவலை நாங்கள் இடிச்சு எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி இடிச்சு எடுத்துக்கொள்றேன்.
7 நிமிஷம் இல்லாத 5 நிமிஷம் அப்படியே காணும் முட்டையை அவியறதுக்கு. பார்த்தீங்கன்னா முட்டையை அவிஞ்சு ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, எங்களுக்கு உருளைக்கிழங்கும் அவிஞ்சிட்டது. நாங்கள் இனி இதை வடிச்சு எடுத்துக்கொள்ளணும். இங்க பாருங்க, இப்படி அமர்த்தேக்க உருளைக்கிழங்கு வந்து அமர்த்தப்படுது, பார்க்கவே தெரியும். இனி நாங்கள் இந்த கிழங்கை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
கிழங்கை வடிச்சு வச்சுட்டு முட்டையை உரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ மாவை அரிச்சு எடுத்துக்கொள்வோம். மாவை அரிச்சு நாங்கள் குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நான் 500 கிராம் கோதுமை மா எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ இதுக்கு வந்து நான் தேவையான அளவு உப்பு, அதோட வந்து எண்ணெயும் விட்டுக்கொள்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். விட்டு கலந்து விட்டுக்கொள்ளுவேன். நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாங்கள் இந்த மாக்கலவையை குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி குழைச்சி எடுத்துக்கொள்கிறேன்னு. நாங்கள் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அடித்து நல்லா சொப்டாக குழைச்சி எடுத்துக்கொள்ளணும். இப்போ மா எல்லாம் குழச்சி நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வச்சு நாங்கள் எப்படி கறி செய்ய போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம்.
இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு நான் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் நான் விட்டுக்கொள்கிறேன். ஒரு 25 ml அப்படி எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டு நான் கடுகு போட்டுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னா கடுகு அரை தேய்க்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்கும் சீரகம் அரை தேய்க்கிறேன். பாருங்க, கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வருது. இப்படி பொரிஞ்சு வரைக்கும் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்துக் கொள்ளுவேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன். உங்களுக்கு நல்லா இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் எண்ணெயில வதங்கணும். நல்லபடியா நல்லா கிளறி வதங்க விட்டுக் கொள்ளுவேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டது. இப்படி வெங்காயம் வதங்கி கொண்டு வரைக்க நாங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கிழங்குக்கெல்லாம் உப்பு போட்டிருக்கிறபடியா மாவுக்கெல்லாம் நாங்கள் ஒரு காத்தி கரண்டி அப்படி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அதோட மஞ்சத்தூள், கறித்தூள். நான் கறித்தூள் பார்த்தீங்கன்னா கரை தட்டி ஒரு மேசக்கரண்டி கறித்தூள் போட்டுக்கொள்கிறேன். போட்டு இப்போ கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் உடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடு மிளகை சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து அடுப்பை வந்து நாங்கள் நல்லா லோவில் விட்டுக்கொள்ளணும். இல்லைன்னா தூள் வந்து எங்களுக்கு நல்லா கருகி போயிடும். அதோட நாங்கள் வெட்டி வச்சிருந்த கேரட்டை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அவிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கு இருக்குது தானே, இதையும் இதுக்கு சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு நாங்கள் நல்லா மசிச்சு கொள்ளணும். நாங்கள் இதுல வச்சு மசிக்கலாம், இல்லை நாங்கள் மசிச்சு போட்டு இதுக்குள்ள கலந்து கொள்ளலாம்.
பாருங்க, தூள் உப்பு எல்லாமே நல்லா இந்த கிழங்கோடையும் கலப்பட்டுட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்ப வந்து நான் இதுல வச்சு கிழங்க மசிச்சு கொள்ள போறேன் பாருங்க. இது அளப்படியே மசிச்சு கொள்ள, முதல்ல மசிச்சு போட்டு இதுக்குள்ள நீங்கள் கலந்து கொள்ளலாம். நீங்கள் இப்படி மசிக்க அடுப்பை வந்து நல்ல லோவில் வச்சு கொண்டுதான் நீங்கள் மசிக்கணும். நீங்கள் ஹீட்டா வச்சிருந்தீங்கன்னா எல்லாமே எரிஞ்சு போயிடும். பாத்தீங்கன்னா நான் நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி மசிச்சு போட்டு இதுல வந்து உப்பு காணுமான்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அப்படி காணாட்டி நீங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். அது கறி வந்து நல்லா ரெடி ஆகிட்டது. அதோட நாங்கள் வெட்டி வச்சிருந்த ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு தானே, இதையும் இதுக்குள்ள சேர்த்துக்கொள்ளும். உங்களுக்கு கேரட் ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் நல்லா வதங்கணும் இல்லை, அரை அவியலா இருந்தாலே உங்களுக்கு சாப்பிட நல்லா இருக்கும். அப்படியே போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்வோம். நாங்கள் இதில் வச்சு கிழங்க மசிச்சபடியா பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் தூள், உப்பு, மிளகாய், வெங்காயம் எல்லாமே நல்லா இந்த உருளைக்கிழங்கோட கலப்பட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. உங்களுக்கு கறி வந்து நல்லா ரெடி ஆயிடுது பார்த்தீங்களா. சட்டியில ஒட்டவே இல்லை பாருங்க. எண்ணெயும் வந்து எங்களுக்கு கணக்கு இல்லை, கொஞ்சமாவே எண்ணெய் இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிடக்க எங்களுக்கு அரை அவியல்ல கேரட்டும் ஸ்ப்ரிங் ஆனியனும் இருக்கும். இப்போ இடைக்கிட கடிபடைக்க எங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டு நாங்கள் பிறகு இப்படி செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்த்துக் கொள்ளுவோம். மாப்பிள்ளை வச்சு வச்சிருக்கிறேன். இதால கறி ரெடி பண்ணி முட்டையும் வெட்டி வச்சுக்கேன். இனி எப்படி நாங்கள் கறி ரொட்டி செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்து அதுக்கு நான் எண்ணெய் பூசி வச்சிருக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து எண்ணெயை பூசி போட்டு நாங்கள் இப்படி அளவா சின்ன சின்னனா உருண்டையை எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. பாருங்க, மாவு நாங்கள் குழச்சி ஒரு 15-20 நிமிஷம் வச்சோம்னா நல்லா சொப்டா வந்துடும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க.
இப்போ மாவை வந்து நாங்கள் சின்னனா எல்லாம் பிரித்து எடுத்துட்டோம். இனி கோப்பையில எண்ணெயை பூசி மெல்லிசா நாங்கள் தட்டி எடுத்துக்கொள்ள போறோம். உங்களுக்கு வீடியோலயே நீங்கள் தொடர்ந்து பாருங்க, நான் எப்படி மெல்லிசா தட்டி எடுத்துக்கொள்றேன். நான் மெல்லிசா தட்டி போட்டு கோப்பையில வச்சு நாலு பக்கங்களும் சுத்தி மெல்லிசா தட்டினோம்னா எங்களுக்கு மெல்லிசா கிடைக்கும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, இவ்வளவு மெல்லிசா நான் தட்டி எடுத்திருக்கிறேன். நான் வந்து நல்ல மெல்லிசா தட்டி எடுத்துட்டேன். இனி நாங்கள் நடுவில் கறி எடுத்து வச்சிட்டு ரெண்டு சைட் பக்கத்தையும் மடிச்சு அப்படியே உருட்டி எடுக்கணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி இந்த கறி வச்சு இந்த கறி ரொட்டியை சுத்தி எடுக்கிறேன்னு நீங்கள் வீடியோல பார்த்து கொள்ளுங்க. இதே மாதிரி நாங்கள் எல்லா கறி ரொட்டியையும் செய்தெடுத்துக் கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம். எங்களுக்கு சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். அதோட நாங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்வோம். நான் நல்லெண்ணெய் தான் விடுவேன். நல்லெண்ணெய் வந்து உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான ஒன்று தான், எள்ளுல இருந்து எடுக்கிறபடியா. ஆனால் நாங்கள் அதை விட தேங்காய் எண்ணெய் வேறு எண்ணெயிலும் விரும்பினா நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இது சட்டிக்குள்ள நாங்கள் பரவி விட்டுக்கொள்வோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பார்த்தீங்கன்னா நான் அப்படி பரவி இருக்கிறது. இப்போ வந்து சட்டி வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ நாங்கள் ஒரு ஒரு ரொட்டியா எடுத்து வச்சு சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எங்களுக்கு நல்லா சுடுபட்டுட்டு இனி நாங்கள் இதை பிரட்டி விட்டுக்கொள்வோம். நாலு பக்கங்களும் நாங்கள் பிரட்டி சுட்டெடுத்து கொள்ளணும். அடுப்பை வந்து நாங்கள் நல்ல லோவில் ஹீட், சட்டி ஹீட் ஆனோடனே நாங்கள் நல்ல லோ ஹீட்டில் வச்சுக்கொள்ளணும். நல்லா ஹை ஹீட்டில் வச்சோம்னா ரொட்டியெல்லாம் எரிஞ்சு போயிடும், அவியவும் உள்ளுக்கு அவிஞ்சிருக்காது. ஆனபடியாக லோ ஹீட்டில் வச்சு நல்லா பிரட்டி சுட்டெடுத்து கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி சுடுறேன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா பிரட்டி சுட்டு எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும், பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரௌன் கலராக சுடுபட்டு வந்திருக்குது. இதே மாதிரி நாங்கள் எல்லா கறி ரொட்டியையும் சுட்டெடுத்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் செய்தெடுத்த கறி ரொட்டி இருக்குது. இதை வந்து நாங்கள் டீ அல்லது பிளேன் டீயோட சாப்பிட்டு கொள்ளலாம். இது காலை சாப்பாடு அல்ல மாலை நேரங்களில் இல்லை இரவு சாப்பாடாகவும் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.